இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கேனுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீக்கெண்ட் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்மளுடைய கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் க்ளீன் பண்ணுறதை பார்த்துட்டு கவியுமே ஹாலில் இருந்து அவனோட ரீடிங் டேபிள் எடுத்து நானும் க்ளீன் பண்ணுறேங்கம்மா என்னோடய ஷெல்ஃப் அப்படின்ட்டு அவன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அம்மு வந்து இந்த லீவில் என்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டா. நல்லா எந்த மூணு நாள் லீவ் அப்படிங்கிறதுனால நல்லா ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு, இப்போ இருக்கிற பசங்களுக்கு எண்ணெய் வைக்கிறதுனாவே ரொம்ப கஷ்டமாக நினைக்கிறாங்க. அது ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக கூட நினைக்கிறாங்க. ஸோ நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அம்மு கொண்டாந்து எல்லாத்தையும் வெளியில் கமுத்திட்டா. வெயிலில் காலையில் வந்து ப்ரெட்டு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம். மதியத்துக்கு இந்த பூக்காளன் வந்து இருந்தது, அதை வந்து மிளகரைச்சி வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் ரசத்தோடு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். நம்ம என்னதான் எல்லோரும் ஒன்றா சாப்பிட்லான்னு நினச்சாலும் இந்த கவி மட்டும் நம்ம கூட மிங்கிளாகவே மாட்டா. அவனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக பால் தயிர் இப்படி தான் வந்து சாப்பிட்றா. அவங்க அப்பா வந்து அவனுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து கொடுத்துரு, அப்போ தான் அவன் வந்து எப்படியோ சாப்பிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதையே கொடுத்தாச்சு.